ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சாட்டர்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வரலட்சுமி பூஜை முடிஞ்சது. இன்றைக்கி சாட்டர்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். வரலட்சுமி பூஜை யாரெல்லாம் கொண்டாடுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து சிம்பிளாக படம் வச்சு தான் பூஜை பண்ணுவேன், கலசம்லாம் வைக்க மாட்டேன். ஓகே, நீங்களாம் எப்படி செய்வீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சாதம் வச்சு தக்காளி வணக்கி, ஏன்னா நேற்று பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு லேட்டாக எழுந்ததுனால சமையல் டிஃபனுக்கு போட்டு கொடுக்கணும். ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க்குக்கு போனார், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகலை. அதனால் டிஃபனுக்கு அவசர அவசரமாக தக்காளி வணக்கி அப்படியே கிளறி போட்டு கொடுத்தாச்சு. தாளித்த சாதம் டிஃபனுக்கும் மார்னிங் சாப்பிட்றக்கும் போட்டு கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரசம், அதுக்கப்புறமா காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி, இட்லி வந்து நைட்டு இட்லி மீதமாச்சு, அதை வந்து உப்புமா பண்ண போகிறேன். ஓகே, காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சமையல் ஆரம்பிச்சுக்கலாம். சமையல் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு பூஜையெல்லாம் பண்ணோம் இல்லைங்களா நேற்றெல்லாம். அந்த பூஜை பண்ண அப்படியே அந்த படம் பூவு எல்லாம் அப்படி அப்படியே எடுத்து மேலே வச்சோம், அப்படியே இருக்குது. அதெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டு தான் க்ளீன் பண்ணணும். மறுபடியும் பூஜை பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணணும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் போய் குளிச்சுட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது எங்கே அப்படின்றத அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெரி பேட் பீப்புளை சந்தித்தேன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஒருத்தரை பிடிக்கல, ஒருத்தர்கிட்ட ஒன்று ஏதோ ஒன்று சொல்ல போகிறோம் அப்படின்னா அதை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறது நல்லதா, இல்லை ஜாடமாடையாக பேசுகிறது நல்லதா சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாடமாடையாக பேசுகிறவங்களாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் எப்படி அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நேற்று பூஜை பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் தான் குத்து விளக்கு எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. எல்லாம் தேய்ச்சி மேலே எடுத்து வைக்கணும். பிள்ளையார் கூட பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நேற்று ஃப்ரைடே ஏன் எல்லாம் வந்து கரைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி அப்படியே வச்சுருக்கேன். ஓகே, அதெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டு தான் கிளியர் பண்ணும். ஓகே, இந்த பக்கம் சமையல் முடிஞ்சுது. ஒயிட் ரைஸு ஆல்ரெடி நான் எடுத்து வச்சது பார்த்தீங்க, மார்னிங் வச்ச ரைஸு தான். ஓகே, ரசம் ஆயிடுச்சு. இட்லி உப்புமாவும் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் காய் மட்டும் தாளித்து விட்டுருக்கேங்க, வெந்துட்டுருக்கு காய். ஓகே, அவ்வளோதாங்க இன்றைய சமையல். இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஒரு வீடியோவே இருக்குது. எங்கே போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்ப போகிறோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா எனக்கு தான் சாப்பாடு, முட்டைகோஸ் பொரியல், அப்புறம் உப்புமா. ஓகே, சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். யாரெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் சந்தை வீடியோ கொடுத்துருக்கேன், யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதாவது சந்தை வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைன்னா இந்த வீடியோ எண்டிங்கில் வரும். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லலாம் சந்தை எந்த கிழமை வைப்பாங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீட்டுக்கு போயிட்டு என்னெல்லாம் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத பார்க்கலாம்.
ஓகே, இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. சந்தை செலவு பார்த்திங்கன்னா நான் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா பெருசாக எடுத்துகிட்டு போகலை. ஆனால் அந்த காலம் மாதிரி இல்லைங்க. ஃபைவ் ஹண்ட்ரடெல்லாம் சந்தைக்கு வந்து பத்தவே பத்தாது உங்களுக்கு. வெறும் வெங்காயம் காய்கறிகள் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். ஓகே, லைனாக எடுத்து வைக்கிறேன் பாருங்கள், என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்தான பொருளாக இல்லை அதில் மீதி இருந்துச்சு, அது எவ்வளோ மீதி இருந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோ எண்டிங்கில் நான் காட்டுறேன். அது வரைக்கும் பாருங்கள். ஆனால் காய்கறிகள்லாம் பரவாயில்லைங்க. சந்தையில் கூறு வந்து இருபது ரூபா தான். எல்லாம் வந்து அப்படியே கொட்டி விட்டுருக்கேன். எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஒரு கூறுலேயும் எவ்வளோ காய் இருக்குது அப்படின்றத பாருங்கள். கிட்டத்தட்ட ஆஃப் கேஜி பக்கம் இருக்குது ஒரு ஒரு கூறுமே. உருளைக்கிழங்கெல்லாம் ஆஃப் கேஜிக்கு மேலேயே இருக்குங்க. ஒரு ஒரு கூறுமே இருபது ரூபா தான். தேங்காய் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி தேங்காய் இருபது ரூபா. ஃபஸ்ட்டெல்லாம் பத்து பத்து ரூபாய்க்கு வாங்குவேன், இப்போ இருபது இருபது ரூபா. அதுக்கப்புறம் இஞ்சி பச்சை மிளகா அதெல்லாம் பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. அதுவுமே கூறு இருபது ரூபா. அதுலேயே ஆஃப் ஆஃப் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபா. சின்ன வெங்காயம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நான் எவ்வளோன்னு மறந்துட்டேன், சாரி. உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஸ்நாக்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. காயெல்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்களேன். இருபது ரூபாய்க்கு பரவாயில்லையா என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளேலிஸ்ட்டில் உள்ள வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த ஃபைவ் ஹண்ட்ரடில் மீதி இந்த டுவெண்ட்டி ருபீஸ் தான். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.